இங்க பாரு, ஹாய் சொல்லு. குஞ்சு காட்டாம ஹாய் சொல்லு. இங்க பாரு, இங்க பார்த்து ஹாய் சொல்லு. ஹாய் காட்டு, ஹாய் இப்படி காட்டு. அங்க பாரு, பொண்ணு அங்க பாரு, அங்க பாரு, இங்க பாரு, இங்க பார்த்து ஹாய் சொல்லு. பாய் சொல்லு. பாய். ஸ்கூல் கிளம்பிட்டியா?
Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து ஒரு வியாழக்கிழமை ரொட்டீன் vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வியாழக்கிழமைனாலே நம்மளுக்கு பூஜை ஜாமான் க்ளீன் பண்றது, வீட்டெல்லாம் க்ளீன் பண்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும். இந்த கிளீனிங் வேலையெல்லாம் நான் எப்படி வந்து வியாழக்கிழமை நான் எப்படி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டிப்ஸ் எல்லாம் வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில எந்திரிச்சு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். காலையில வந்து நல்லா டீ போட்டு குடிச்சிட்டு அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்றதுக்காக நம்ம ஏதாவது ஒரு வேலை வந்து செய்ய போறோம்னா ஒரு கப் டீ குடிச்சிட்டா அது வந்து வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா மைண்டே வந்து ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும். அதிகமா வந்து நான் டீ குடிக்க மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு வாட்டி வந்து டீ குடிப்பேன். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அந்த சால்ட் பிஸ்கெட் இருக்கு, அதை வந்து காஃபில தொட்டு சாப்பிட்றதுக்காகவே எனக்கு வந்து காஃபி வந்து போட்டுட்டு இருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து பஜ்ஜி போண்டா இந்த மாதிரி டீ குடிக்கிறப்ப சாப்பிட்றதுக்கு வந்து பிடிக்கும். எனக்கு வந்து இந்த சால்ட் பிஸ்கெட்டை பார்த்தாலே டீல தொட்டு சாப்பிட பிடிக்கும். அந்த மாதிரி வந்து எப்பயாச்சுன்னா அது எப்பயுமே கிடையாது, எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான். ஆஹ் தங்கச்சி பையன் தங்கச்சி எல்லாம் இருக்காங்க, சரி தொட்டு சாப்பிட்றதுக்காக தட்டுல வந்து பிரிச்சு எடுத்துட்டு போலான்றதுக்காக எடுத்து போயிட்டு இருக்கோம். பசங்க எப்பவுமே காலையில டீ போடுறப்ப மில்க் பிஸ்கெட்டு, மேரி பிஸ்கெட் எல்லாம் வந்து தொட்டு சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து நான் டீயே வந்து அதிகமா காலையில குடிக்க மாட்டேன். எப்பயாச்சும் ஒரு வாட்டி எனக்கு வந்து குடிக்கணும், ரொம்ப வேலை அதிகமா இருக்குன்னா அப்ப வந்து டீ போட்டு குடிச்சிட்டு இந்த சால்ட் பிஸ்கெட் இருந்தா தொட்டு சாப்பிடுவோம். மத்தபடி பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து டீ குடிக்க மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான்.
ஹாய் பாயா. டீ குடிக்கலாமா? டீ குடிக்கலாமா? ஆ, டீ தான் எடுத்து சாப்பிடு. ஆ.
போடுற வீடியோல ஒரு கமெண்ட்ஸ் ஆச்சும் டெய்லியுமே வந்து உங்க ஹோம் டூர் வந்து போடுங்கக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. எனக்குமே வந்து என்னடா டெய்லியுமே கேட்கறாங்க ஹோம் டூர் போட சொல்லி, நம்மளால வந்து போட முடியலையேன்னு சொல்லிட்டு எனக்குமே ஒரு மாதிரியா தான் இருக்கு. நானும் வந்து கொஞ்சம் வேலைகள்லாம் சில்லற சில்லற வேலைகள்லாம் இருக்கு, அதை முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து கதவு போடல, ஜன்னல் போடல, இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறைய இருக்கு. சரி கொஞ்சம் வந்து ரூமுக்குலாம் கதவு போட்டாச்சும் ஹோம் டூர் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து தள்ளி போட்டுட்டே போறேன். அது வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரம் முடியாது போல இருக்கு. சீக்கிரமா இந்த மாசமாச்சும் இந்த வாரத்துல எல்லாம் அந்த அடுத்த வாரத்துலயாச்சும் கண்டிப்பா வந்து ஹோம் டூர் கொடுத்துட்றேன். எனக்கே வந்து ஒரு மாதிரியா இருக்கு, நீங்க வந்து டெய்லியுமே வந்து ஹோம் டூர் போடுங்கக்கா, உங்க ஹோம் டூர் வந்து போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கறதுனால. எங்க வீடு பெருசா ஹோம் டூர் போற அளவுக்குலாம் பெரிய வீடுலாம் இல்ல, சின்ன வீடு தான். எப்படின்றதங்காட்டி ஹோம் டூர் வந்து முடிஞ்சிரும். அந்த அளவுக்கு ஓரளவு ஓரளவுக்கு சின்ன சின்ன வேலை எல்லாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு கொடுக்கலாம்னு நினைச்சிருந்தேன். அதெல்லாம் வந்து முடியாது போல இருக்கு. சீக்கிரமா வந்து ஹோம் டூர் கண்டிப்பா வந்து கொடுத்துட்றேன். டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிஃபனுக்கு வந்து தங்கச்சி தான் வந்து தோசையும் த- தேங்காய் சட்னியும் வந்து பண்ணிட்டு இருக்கா. தேங்காய் துருவுறது வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சு போச்சு. நானும் திருவிழா கடையில வந்து வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒண்ணும் கிடையாது, ஆணி தான் போயிருக்கு. சரி ஆணி மட்டும் அடிச்சுக்கலாம் அடிச்சுக்கலான்றதுக்காக வந்து பாத்துட்டு இருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் துருவுறது வாங்கி கிட்டத்தட்ட ஆஹ் பழைய வீட்டுல இருக்கிறப்ப எப்பவே வாங்குறது அப்படியே தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. சரி ஆணி மட்டும் அடிச்சுக்கலான்றதாக அப்படியே பார்த்துட்டு வச்சிருந்தேன். என் தங்கச்சி தான் வந்து எல்லாமே செஞ்சுட்டு இருக்கா. எங்க வீட்டுல வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு சில வீட்டுல வந்து அக்கா தங்கச்சி சண்டை வந்து நிறைய நடக்கும். ஆனா எங்க வீட்டுல எங்க வீட்டுல எல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நாங்க அடிச்சுக்கலாம் மாட்டோம். ஆஹ் அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது அக்கா தங்கச்சிக்குள்ள. என் தங்கச்சிக்கும் என் தம்பிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சண்டைகள்லாம் நடக்கும். ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி சண்டைலாம் போட மாட்டேன், எங்களுக்குள்ள வந்து நடக்காது அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என் தங்கச்சி வந்து எனக்கு ஒரு டென்த் படிக்கிற வரைக்குமே பாத்தீங்கன்னா எனக்கு தலை சீவெல்லாம் தெரியாது. டென்த் ஆல் டிக்கெட் கூட பாத்தீங்கன்னா எங்க அம்மா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. ஜடை போடுறதுக்கு யாருமே இல்லை. பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட தான் போய் ஜடை பின்னிட்டு போவோம். அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முடி வந்து நல்லா நீட்டா இருக்கும். பக்கத்து வீட்டு அக்கா வந்து வேலைக்கு போயிட்டாங்க. யாருக்கிட்ட தலை வர்றதுன்னே தெரியல. ஆல் டிக்கெட்டு போட்டோ எடுக்கிறதுக்கு என் தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது ஆறாவது தான் படிச்சு படிச்சுட்டு இருப்பா. அவகிட்ட போய் தலை சீவிட்டு வந்தேன். என்னடா இது, எனக்கே வந்து என்னடா இது சின்ன பொண்ணுகிட்ட போய் நம்ம பத்தாவது படிக்கிற பொண்ணு போய் தலை சீவிட்டு போறோமேன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து பத்தாவதுலாம் முடிச்சா பிறகுதான் எனக்கு வந்து தலை வாரவே தெரியும். அது வரைக்கும் தலை வார தெரியாம தான் இருந்தேன். அந்த அளவுக்கு அப்பவே வந்து நல்லா ஒரு ஜூட்டிக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா மாடலா வந்து ட்ரெஸ் பண்ணுவா. ஜடெல்லாம் அவளே வந்து மாடலா வந்து பின்னிப்பா. அந்த அளவுக்கு அப்பவே வந்து மாடல் ஜடை போடுறது ட்ரெஸ் எல்லாம் வந்து அப்பவே நல்லா பண்ணுவா. அதை வந்து என்ன மறக்கவே முடியாது. ஏன்னா நான் டென்த் படிக்கிறப்ப அவ வந்து தலை தலைவாரி விட்டது. இந்த மாதிரி வந்து நீங்க உங்க அக்கா தங்கச்சிக்குள்ள யாரெல்லாம் வந்து சண்டை போட்டிருக்கீங்க? நிறைய பேர் வீட்டுல வந்து பூவுக்கு சண்டை நடக்கும், ட்ரெஸ்ஸுக்கு வந்து சண்டை நடக்கும், இந்த மாதிரி குட்டி குட்டி சண்டைகள்லாம் நடக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி சண்டை போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அதை படிக்கிறதுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும். காலையில டிஃபன் முடிச்சுட்டு உடனே வந்து லஞ்ச் வேலை செஞ்சாதான் அடுத்தது வந்து நம்ம பூஜை ஜாமான் கிளீன் பண்றது, வீடெல்லாம் துடைக்கிறது கரெக்டா இருக்குன்றதை நான் காலையிலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து வியாழக்கிழமைனாலே நான் வந்து என்ன ஏதாவது ஒரு சிம்பிளான சாப்பாடு தான் செய்யறதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணுவேன். மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து வெஜிடபிள் சாதம் தான் செய்வேன். அதான் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும் இல்லையா. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து வெஜிடபிள் சாதம் தான் செய்யலாம்னு சொல்லிட்டு காயெல்லாம் கட் பண்ணிட்டு கொஞ்சம் பன் இருந்தது, அதுக்கப்புறம் பட்டாணி இதெல்லாம் வந்து போட்டு வெஜிடபிள் சாதம் செய்யலான்றதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த பட்டாணி வந்து வெஜிடபிள் சாதத்துல போட்டு பார்த்தா அது ஒரு டேஸ்டா நல்லாவே இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஏப்ரான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மேல அழுக்காகிறதுக்காக கட்ட மாட்டேன். இந்த கையெல்லாம் துடைக்கிறதுக்காகவே அந்த ஏப்ரான் வந்து கருத்துணி மாதிரி யூஸ் பண்றதுக்காக தான் நான் அதிகமா வந்து கட்டிப்பேன். அதுக்காக தான் கட்டிக்கிட்டே இருப்பேன் நானு. இந்த மாதிரி இந்த கையெல்லாம் துடைக்கிறது தான் துணி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி வியாழக்கிழமை வந்து நீங்க எல்லாம் கிளீன் பண்ண போறோம்னா அன்னைக்கு வந்து மாவு அரைக்கிறது, துணி துவைக்கிற வேலை ரொம்ப அதிகமா, மாவு அரைக்கிற வேலை வச்சுக்கிட்டாலே வந்து ரொம்ப வே- வேலை வந்து ரொம்ப அதிகமா செய்யற மாதிரியா இருக்கும். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மாவு அரைக்கிற வேலை முன்னாடியே வந்து புதன்கிழமை முடிச்சிருவேன். அது மாதிரி துணி துவைக்கிற வேலை எல்லாம் வந்ததுன்னா முன்னாடி நாளே முடிச்சுட்டா வந்து இந்த பூஜை ஜாமான் கிளீன் பண்றது, வீடு கிளீன் பண்றது, நம்ம வந்து மைண்டு வந்து ஃப்ரீயா வந்து நம்ம பூஜை ஜாமான் கிளீன் பண்றதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா வந்து நம்ம கிளீன் பண்ணலாம். இல்லைன்னா வந்து நிறைய வேலையை வந்து அன்னைக்கு வந்து இழுத்து போட்டு செய்யறதுனாலே அந்த டென்ஷன்லேயே வந்து நம்மளுக்கு நிறைய வேலை வந்து செஞ்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கும், எப்படா அந்த வேலை முடியும்ன்ற மாதிரி தான் இருக்கும். நான் அதனால புதன்கிழமையே வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் ஒரு சில வேலைகள்லாம் நான் முடிச்சு வச்சிருவேன். மேட்டை துவைக்கிறது, இந்த மாதிரி வேலைலாம், துணி துவைக்கிறது, கொஞ்சம் துணி இருந்தா மட்டும் அன்னைக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் இந்த மாதிரிலாம் வந்து கையால வந்து துவைச்சு போட்டுருவோம். மற்றபடி நிறைய வேலை வந்து அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நான் செய்ய மாட்டேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அன்னைக்கு வந்து நம்ம மத்த வேலையெல்லாம் நம்ம செஞ்சுட்டே இருந்தா வந்து நம்ம வீடு கிளீன் பண்றதா இருக்கட்டும், பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்றதுக்கு வேலை வந்து டைம் ஆகும். நம்மளுக்கும் வந்து வேலை செஞ்ச டயர்டு ரொம்ப டயர்ட் ஆயிடும். அதனால நான் இப்படிதான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ண பசங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மிட்டாய் வந்து வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த மிட்டாய் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து ச-, சப்பிட்டே இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா மாங்காய் வந்து டேஸ்ட் வரும். அதுக்குள்ள வந்து நம்ம மாங்காயும் மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு வச்சுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து உள்ள இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மிட்டாய் வந்து எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால பசங்களுக்கு ஒரு பெரிய பேக் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. அதை ஒன்று வாயில போட்டுக்கிட்டே வந்து வேலை செய்யலான்றதுக்காக அதை வந்து செஞ்சுட்டு இருக்கேன். பிரியாணி வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் ஒரு ஒரு வாட்டி வந்து ஒரு ஒரு மணிக்குள்ள வந்து பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாதான் எனக்கு ஜாமான்லாம் பூஜை ஜாமான்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கு இல்லையா, டைம் ஆகும் க்ளீன் பண்றதுக்கு. அடுத்ததான் அந்த வீட்டுல வந்து வாழைப்பழம் வந்து நிறைய வேஸ்டான வாழைப்பழம் இருந்தது. அதனால அதை வந்து நல்லா கரைச்சி வச்சுட்டு செடிக்கு வந்து ஊத்தலான்றதுக்காக அந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி வேஸ்டான வாழைப்பழத்துல ஒரு ஜெக்கில் வந்து நல்லா பிழிஞ்சு நல்லா வந்து கசக்கி வச்சுட்டா ஒரு பத்து நாள் போல நல்லா மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா புளிச்சு வந்திருக்கும். அதை வந்து நல்லா ஒரு பக்கெட் தண்ணியில வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் செடிக்கு ஒரு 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 செடிக்கு ஒரு ஜெக்கு வந்து தண்ணி ஊத்துனா அந்த காஞ்ச ரோஸ் செடி கூட பாத்தீங்கன்னா நல்லா துளிர் வரும். எனக்கு வந்து நல்லா வந்து துளிர் வந்திருந்தது. அதை தான் வந்து போன வாரம் ஒரு ஷார்ட் வீடியோல வந்து போட்டிருந்தேன். இது மாதிரி எனக்கு வந்து இந்த ஊத்தி எனக்கு வந்து நல்லா துளிர் வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இது ஒருத்தவங்க சொல்லி தான் நான் வந்து இது செஞ்சிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஃபர்ஸ்டா வந்து அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்னை பார்த்தா வந்து எப்படி இருக்குன்னே தெரியல, ஆஹ் அவங்க வில்லேஜ்ல இருந்து நீங்க இதெல்லாம் சொல்ல தேவையில்ல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்த சொல்றதுக்கு ஏன் வில்லேஜ்ல இருக்க வில்லேஜ்ல இருந்தா சொல்லக்கூடாதா, சிட்டில இருந்து தான் சொல்லணுமா என்னன்னு தெரியல. அவங்க வேற என்னை பார்த்தா உங்களை பார்த்தாலே இரிட்டேட்டிங்கா இருக்குதுன்னு வேற சொல்லியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை பார்த்த உடனே எங்களுக்கே ஒரு மாதிரியா என்னடா இது இப்படிலாம் கமெண்ட் பண்றாங்க, நான் என்ன இதுல என்ன விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம், ஒண்ணுமே கிடையாது. நான் ட்ரை பண்ணேன், இந்த ரோஸ் செடிக்கு நல்லா வந்திருக்கு, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாங்க ஒரு சிஸ்டர், ரோஸ் செடி வந்து வீடியோ போட்டிருந்தேன், அதுல வந்து உங்க செடிலாம் நல்லா இருக்கா, டிப்ஸ் இருந்தா சொல்லுங்கக்கான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நான் வந்து சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு வந்து நான் கமெண்ட்டையும் வந்து சொல்லுங்க, என்கிட்ட கேட்டாங்க, அதனால வந்து நான் சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். கண்டென்ட்டை வந்து நீங்க உங்களோட கண்டென்ட்டா வந்து போடுங்க, அடுத்தவங்களோட கண்டென்ட்டை வந்து காப்பி அடிச்சு போடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயம் வந்து இல்லாம இருக்கு, எல்லாமே வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து சார்ந்துதான் இருக்கு. இப்ப யூடியூப்ல போயிட்டு சிக்கன் கிரேவி செய்வது எப்படின்னு வந்து போட்டா ஆயிரம் வரும். அதெல்லாம் வந்து அவங்கவுங்க காப்பி அடிச்சு தான் போடுறாங்களா, அவங்கவுங்க செய்யற ஸ்டைல்ல தான் இருக்கு. சோ எல்லாமே ஒரே மசாலா தான் இருந்தாலும் அவங்க செய்யற ஸ்டைலா இருக்கட்டும், சொல்ற விதமா இருக்கட்டும் மாறி வரும். அந்த மாதிரிதான் எனக்குமே வந்து இது ஒருத்தவங்க வந்து வாய் வழியா சொன்னாங்க.
அது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தா எனக்கு நல்லா வந்து செடியெல்லாம் வந்து துளிர்லாம் வந்திருந்தது. காஞ்சி போன செடியெல்லாம் நல்லா துளிர் வந்திருந்தது. அதை தான் வந்து அந்த அந்த வீடியோல நான் ஷேர் பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து நான் ட்ரை பண்ணேன், எனக்கு நல்லா வந்தது, அதை வந்து உங்க கூட நான் ஷேர் பண்றேன் அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். அவங்களுக்கு என்னவோ என்னன்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் வந்து நானும் சரி விட்டுலாம் இவங்களுக்கு கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ண தேவைன்னு தான் நினைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து யாருன்னு வந்து தெரிஞ்சுது. ஃபர்ஸ்ட் வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதான் வந்து ஹையஸ்ட் வீடியோ கூட இருக்கும். அதுல வந்து இந்த சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, இவ்வளவு வசதியா இருக்கிறாங்க இவங்க, ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நான் வந்து பதில் சொன்னேன், உங்க கண்ணுக்கு என்னவோ நான் வசதியா தெரியுமோ என்னவோ, நாங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான் அப்படின்னு வந்து நான் கமெண்ட் பண்ணியிருப்பேன். அதுல வந்து நிறைய சிஸ்டர் வந்து அந்த கமெண்ட்டுக்கு வந்து நிறைய திட்டிருப்பாங்க. அந்த சிஸ்டர் போயிட்டு, உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை மட்டும் வேணும், பசங்க மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்க கூடாதா, ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டிருப்பாங்க. அதனாலே என்னவோ தெரியல, அந்த கோவத்தை வந்து இப்போ வந்து என்கிட்ட காமிச்சிருந்தாங்க. அது இல்லாம என்கிட்ட வந்து நான் ரொம்ப சீன் போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இதுல வந்து நான் எங்க சீன் போடுறேன்னு தெரியல. நான் எதனா சீன் போட்டிருந்தா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க எங்கெல்லாம் நான் சீன் போட்டேன்னு சொல்லிட்டு. அது இல்லாம எனக்கு ரொம்ப கோவம் வந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, வில்லேஜ்ல இருந்து நீங்க சொல்ல தேவையில்ல, நாங்க எல்லாம் மெச்சூர்டா தான் இருக்கோம், எல்லாம் மெச்சூர்டா தான் இருக்காங்க, நீங்க வந்து சொல்லி தர தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து எனக்கு விவசாயம் எல்லாமே தெரியும், நடவு தெரியும், களை கொத்துறது தெரியும், களை பறிக்கிறது எல்லாமே தெரியும். அம்மா வீடு வந்து விவசாயம் தான், எல்லா வேலையும் தெரியும். நான் என்னவோ இப்பதான் செடி வாங்கிட்டு வந்து வச்சு அதை வந்து இது பண்றாங்க, குரோத் பண்றாங்க, இவங்க கிட்ட ஏன் போய் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட டவுட் கேட்கறவங்க கிட்ட போய் கமெண்ட் வந்து அவங்க ரிப்ளை பண்றாங்க. இதே மாதிரி என்கிட்ட கேட்கற கமெண்ட்டுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணா நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வரும், அதெல்லாம் வந்து கண்டுக்கவே கூடாது, அப்படியே தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். அந்த சிஸ்டர் இந்த வீடியோ வந்து பாப்பாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை பாத்தீங்கன்னா என்னை பார்த்தாலே இரிட்டேட்டிங்கா இருக்குன்னு சொல்றீங்களே, அதனால என்ன பார்க்காதீங்க. யூடியூப்ல நிறைய பேர் நிறைய வீடியோ போடுறாங்க, அங்க போய் ஜாலியா வந்து பாருங்க. செடிக்கெல்லாம் கொஞ்சம் உரம் போடுற வேலை இருந்தது, அதை தான் வந்து போட்டுட்டு இருந்தேன். உரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாட்டு சாணத்தோட அந்த எருவு இருக்கு இல்லையா, அதை தான் வந்து எடுத்துட்டு வந்து கவர்ல வச்சிருப்பேன். வாரத்துல ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் அது ஒரு செடிக்கு வந்து பாத்தீங்கன்னா குச்சால கிளறி விட்டுட்டு அந்த எரு எருவு வந்து போட்டு விடுவேன். அதுக்கப்புறம் அந்த பூஜை ரூம்ல இருந்து பூலாம் எடுக்கிறோம் இல்லையா, அதை வந்து அந்த செடியிலேயே வந்து கீழே போட்டுருந்தா அது நல்லா அந்த மண்ணோட மண்ணு நல்லா மக்கி போயிருக்கும். அதை வந்து நல்லா கிளறி விட்டா அதுவுமே வந்து செடிக்கு நல்லா எருவா இருக்கும். நான் இப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், நல்லாவே வருது. ஒரு சிஸ்டர் கூட நீங்க கமெண்ட் பண்ணி, கற்பக சிஸ்டர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னென்ன செடி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு காமிங்க சிஸ்டர் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் ரொம்ப செடியெல்லாம் வச்சில்ல, கொஞ்சமா தான் வச்சிருக்கேன். ஆனா செம்பருத்தி செடி வந்து நிறைய வந்து வச்சிருக்கேன். செம்பருத்தி செடிக்கெல்லாம் வந்து பூச்சி விழுந்தா நான் வந்து அடுப்போட சாம்பல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வச்சிருப்பேன் ஒரு கவர்ல. அது வந்து பூச்சி விழுறப்பலாம் அது வந்து ஒரு கைப்பிடி வந்து போட்டு விட்டா அந்த பூச்சி எல்லாம் போயிடும். இந்த மாதிரிதான் கண்டிப்பா வந்து சீக்கிரமா நான் என்னென்ன செடியெல்லாம் வச்சிருக்கேன் சிம்பிளா அப்படின்றத ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜை ரூமை கிளீன் பண்றதுக்கு ஒரு ரெண்டு மணி போல வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை ஜாமான் கிளீன் பண்றது, வீடு துடைக்கிறது, இதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணா கரெக்டா இருக்கும். ஆஹ் இதுக்கு இதுக்கு தான் வந்து நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்ப ஸ்டார்ட் பண்ணா பூஜை ஜாமான்லாம் எனக்கு கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால பொழுது ஆயிடும் எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு. அதனால சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த அந்த காமாட்சி அம்மா விளக்கு வைக்க ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா வார வாரம் கழுவ மாட்டேன், ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி கழுவுவேன்.
அந்த விக்கிரகங்கள்லாம் இருக்கு இல்லையா, பிள்ளையார் சிலைலாம், இதெல்லாம் வந்து நான் கழுவுறப்ப அடிக்கடி கழுவ மாட்டேன். ஏன்னா நம்ம அபிஷேகம் பண்றோம், மந்திரம்லாம் சொல்லி நம்ம பூஜை பண்றோம், அடிக்கடி கழுவக்கூடாதுன்றதுனால அதை மட்டும் வச்சுட்டு மீதி ஜாமான்லாம் நான் கழுவிட்டேன். ஃபர்ஸ்ட் செல்ஃபெல்லாம் தொடச்சிட்டு மாக்கோலம் வந்து போட்டு விட்டுறதுக்கு மாவு வந்து அரைச்சி வச்சுட்டேன். இந்த மாக்கோலத்தை பத்தியே ஒரு ஷார்ட் வீடியோல வந்து போட்டிருந்தேன். அதுல வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம அரைச்சி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு அதை காய வச்சு எடுத்து வைக்கிறது ரொம்ப வேலை. அரிசி மாவு இருக்கு இல்லையா, அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்பப்ப நம்ம எடுத்து வந்து மாக்கோலம் போட்டுக்கலாம், அது ரொம்ப ஈஸி. இது வந்து தலையை சுத்தி மூக்க தொடுற மாதிரி இருக்கு அப்படி வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி மாவு நம்ம அரைச்ச மாவை கோலம் போடுறதுக்கும் இந்த மாதிரி நம்ம அரைச்சி காய வச்சு போடுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வந்து நம்ம போட்ட பிறகு என்னோட கிரைனைட் தரையில வந்து நல்லா பளிச்சுன்னு சூப்பராகவே தெரியும். அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரி தெரியும். அது மாதிரி அந்த மாவு வந்து பாத்தீங்கன்னா கரைக்கிறப்ப குழ குழன்னு வரும், இந்த மாதிரி வரவே வராது. அதனால இந்த மாதிரி போறது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நல்லாவே இருக்கு. ஒரு சிலருக்கு அந்த மாவு அரைச்சி வச்ச மாவு கோலம் போடுறதுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி தான் பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறேன், எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இப்பதான் வந்து நீங்க நிறைய பேர் வந்து வீடு கட்டுறீங்கன்னா பூஜை ரூம்ல வந்து கிரைனைட் போடுங்க, இல்லைன்னா டைல்ஸ் வந்து ஒட்டிக்கோங்க. என்ன பட்டாலும் இந்த மாதிரி துடைக்கிறது நிறைய விஷயம் வந்து துடைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு. அந்த செல்ஃபை வந்து அப்படியே விடுறதை விட இந்த மாதிரி கிரைனைட்டு அந்த டைல்ஸ் இந்த மாதிரி போட்டா துடைக்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கு. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ஜாமெல்லாம் கிளீன் பண்ணி காய வச்சிருந்தேன், நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறப்ப நான் என்ன செய்வேன்னு பாத்தீங்கன்னா நல்லா இளையராஜா சாங்கா போட்டு விட்டுருவேன். அதுக்கப்புறம் சொன்னலதா இந்த மாதிரி சாங்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இந்த வேலைலாம் செய்யறப்ப பாத்தீங்கன்னா நம்ம மைண்டே வந்து ரிலாக்ஸா இருக்கும். நம்மளும் வந்து ஏனோ தானோன்னு வேலை செய்யற மாதிரி நம்ம வந்து நம்ம பிடிச்சி வந்து வேலை செய்யலாம். நல்லா வேலை செய்யறதுக்கே நம்மளுக்கு ஆசையா இருக்கு. அந்த மாதிரி பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செஞ்சிருந்தா. நம்ம ஒரு சிலர் வந்து தவிர்க்க முடியாத காரணத்தால வெள்ளிக்கிழமை வந்து வீடு துடைக்கிறது, பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்றது, இந்த மாதிரி வேலைலாம் இருக்கும். தவிர்க்க முடியாத காரணத்தால அன்னைக்கு வந்து நம்ம செஞ்சுக்கலாம். மற்றபடி பாத்தீங்கன்னா நம்ம வியாழக்கிழமையே செய்யறதா ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை வந்து இந்த மாதிரி வீடு துடைக்கிறது, பூஜை ஜாமான் கிளீன் பண்றது, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து பூஜை ஜாமான் கிளீன் பண்றது, வீடு துடைக்கிறது, இதெல்லாம் நம்ம வச்சுக்கவே கூடாது. ஏன்னா அது வந்து மகாலட்சுமிக்குரிய நாள். அதனால வந்து அந்த காலத்துல வந்து நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் எதுவுமே வந்து செய்ய மாட்டாங்க. ஒரு பொருள் கூட பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையா அப்படின்னு சொல்லுவாங்க. துணி துவைக்கிறது கூட பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையா துணி துவைக்கிற அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வந்து நிறைஞ்சிருப்பாங்க. அது எதனா ஒரு பொருள் கொடுத்தா அந்த வழியா வந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால அழுக்கு துணி கூட பாத்தீங்கன்னா துவைக்க மாட்டாங்க. அந்த மேட்டு துவைக்கிறது, அந்த குப்பை கூட கொட்டுறது, இதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை செய்யவே கூடாது. ஏன்னா எந்த வழியிலயாச்சும் மகாலட்சுமி வந்து வீட்டை விட்டு போயிடுவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அன்னைக்குதான் வந்து ஒரு சிலர் வந்து வெள்ளிக்கிழமையில தான் அந்த மேட்டு துவைக்கிறது, அந்த கருத்துணி எல்லாம் துவைக்கிறது, இந்த மாதிரி வேலை செய்வாங்க. அதெல்லாம் வந்து செய்யாதீங்க. நான் வந்து இந்த மாதிரி பூஜைக்கான வேலைகள் துடைக்கிறது எல்லாமே வந்து வியாழக்கிழமை முடிச்சிருவேன். அந்த மேட்டு துவைக்கிறது இதெல்லாம் வந்து துவைக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமையா முடிச்சிருவேன். இந்த மாதிரி வந்து நான் இப்படிதான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குலதெய்வ சொம்பும் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
ப- பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு மாங்கொத்து வேப்பங்கொத்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னைக்கு சாய்பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி படைக்கணுன்றதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன தட்டுல வந்து இது வந்து எனக்கு பூஜை ரூம்ல போறப்ப நல்லா வாசனையா இருக்கு. அதனால எப்பவுமே வந்து பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்றப்ப இந்த மாதிரி வச்சிருவேன். கொஞ்சமா வந்து சோம்பு, ரெண்டு ஏலக்காய், பட்டை, கொஞ்சமா பச்சை கற்பூரத்துல வந்து நல்லா நுணுக்கி வந்து சேர்த்துட்டு அது மேல வந்து அது ஒரு அஞ்சு ரூபாய் காயின் வந்து வச்சிருவேன். நல்லா வாசனை நிறைஞ்சிருக்கும் பூஜை ரூம். நம்ம வாசனை வந்து எங்கெல்லாம் நிறைஞ்சிருக்கோ அங்க மாதா மகாலட்சுமி தாயார் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வச்சிருவேன். நம்ம எப்போ பூஜை ரூம் போனாலும் நல்லா ஒரு வாசனையா இருக்கும். இதை வந்து நம்ம அடுத்த வாரம் நம்ம கிளீன் பண்றப்ப பாத்தீங்கன்னா எடுத்து நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல யூஸ் பண்றதுக்கு தனியா எடுத்து வச்சுட்டு மறுப-, மறுபடியும் பாத்தீங்கன்னா புதுசா நம்ம வந்து வச்சுக்கலாம். இது எல்லாமே ரெடி பண்ணிட்டு சாய்பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் தீபாராதனை வந்து காமிப்பேன். ஒரு சிஸ்டர் வந்து இன்னைக்கு கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்படி சாய்பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்றது, இன்னைக்கு தான் வந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ சிம்பிளா வந்து அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி எதுவுமே இல்லைனாலும் பச்சை தண்ணி இருந்தா அதை வந்து அபிஷேகம் பண்ணி அ-, அலங்காரம் பண்ணிட்டு தீபாராதனை காமிங்க. ஏதாவது நெய்வேத்தியம் நம்ம கிட்ட பால் இருந்தாலும், அப்படி எதுவும் இல்லைன்னா பிஸ்கெட் பாக்கெட் வச்சு படைங்க. நான் அதிகமா வந்து பிஸ்கெட் பாக்கெட் தான் வச்சு படைப்பேன். அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு அபிஷேகம் பண்றதெல்லாம் நான் வீடியோ எடுக்கல, தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்டுட்டேன். அடுத்ததான் வந்து தங்கச்சி தங்கச்சி பையன்லாம் இருக்காங்களே, சரி இந்த புட்டு மேக்கர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், அதை செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து இது வந்து எங்க வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இங்க வந்து விழுப்புரத்துல வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கிரீன்ஸ்ல வந்து வாங்கியிருந்தேன். அடிக்கடி இதை வந்து பார்ப்பேன். நான் பார்த்துட்டு இது எப்படி செய்யறதுன்னு தெரியல, பார்ப்பேன். விலை வந்து நூத்தி நாற்பத்தி ரூபாய் தானே இருக்கு, சரி வாங்கலாமா வேணாமா வேணாமான்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துருவேன். ஒரு டைம் சரி போயிட்டு இதை வாங்கி தான் பார்ப்போம், வாங்கிட்டு போய் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இது பார்த்தா ஃபர்ஸ்ட் டைமா எடுத்து ஓப்பன் பண்ணி பாக்குறேன் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் நல்லா வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அஹ் பச்சரிசி மாவு வந்து நம்ம வீட்டுல இருந்தது, அதை தான் வந்து எடுத்துக்கிட்டேன். நார்மல் வந்து பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதுதான் இது. வறுத்த மாவுலாம் இல்ல, அரைச்ச மாவு பச்சரிசி மாவு தான். கொஞ்சம் கொஞ்சமா உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தெளிச்சு தெளிச்சு எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இது எப்படி செய்யறதுன்னு கூட தெரியல, சரி செஞ்சு பார்ப்போம் இப்படி தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சு பார்த்துட்டு இருக்கேன். எங்க மாமியார் இருக்கிறப்ப அடிக்கடி இந்த புட்டு வந்து செய்வாங்க, சாப்பிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து எதனா பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணா இந்த மாதிரி டைம் தான் கொடுப்பாங்க, சாப்பிட்டுருக்கேன். மத்தபடி பாத்தீங்கன்னா வீட்டுல செஞ்சது கிடையாது. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே, எங்க மாமியார் வந்து செய்வாங்க, அதை பார்த்துருக்கேன். சரி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி மாவு வந்து பிசைஞ்சு பிசைஞ்சு வந்தா அந்த மாதிரி மாவு வந்துச்சு. நான் அதே மாதிரி செஞ்சிருந்தா சூப்பரா வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த புட்டு மேக்கர் வந்து இந்த குக்கர் மூடி இருக்கு இல்லையா, குக்கர்ல வந்து தண்ணி ஊத்தி நல்லா ஆவி வந்த பிறகு இந்த புட்டு மேக்கர் வந்து அந்த குக்கர்ல வந்து போகுதா நான் ஃபர்ஸ்ட் செக் பண்ணி பார்த்துட்டேன். எல்லாம் ரெடி பண்ணிட்டு அது எங்கன்னா போகாம போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சிருக்கிற குக்கர்ல. அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க மாவு வந்து வச்சுட்டு தேங்காய் துருவி வச்சிருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சோண்டு ஒரு லேயர் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மாவு போட்டுட்டு மறுபடியும் வந்து தேங்காய் வந்து போட்டு இது மாதிரி ஒரு மூணு லேயர் வந்து போட்டிருந்தேன். இந்த குழா புட்டுலாம் செய்வாங்க இல்லையா, ஒரு லேயர் வந்து அரிசி மாவு, ஒரு லேயர் வந்து தேங்காய் பூ, இந்த மாதிரி போட்டு அந்த மாதிரி சரி இதுலயே நம்ம செஞ்சு பார்க்கலான்றதுக்காக அந்த மாதிரி செஞ்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்கன்னா சொதப்பிட்டு போகுது, எங்க வருமோ வராதோன்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். நல்லாவே வந்திருந்தது. இந்த மாதிரி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே குக்கர்ல வந்து தண்ணி ஊத்தி ஆவி வந்துட்டு இருக்கு. அதுல போயிட்டு நல்லா உட்கார்ற மாதிரி இதை வந்து சொருகணும் போல இருக்கு. அந்த மாதிரி சொருகி வச்சுட்டேன். நல்லா கொஞ்ச நேரம் தான், ரொம்ப நேரம் வேகவே இல்லை.
கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா அந்த சைட்ல வந்து ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டை வழியா வந்து புகை வருது. அது வந்துட்டாலே வந்து வெந்து வேகத்துக்கு டைம்ல எடுக்கல. நம்ம இது வந்து புட்டு மாவு அவிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இட்லி குண்டா வந்து சூடு பண்ணணும், அதுக்கு மேல வந்து மாவு வைக்கணும், ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலயே வெந்துச்சு. அதுக்கப்புறம் கொட்டிட்டு மறுபடியும் வந்து ஒரு கிண்ணம் வந்து வச்சுட்டு ஒரு மூணு கிண்ணம் போல இது மாதிரி வந்து வச்சிருந்தேன். நல்லாவே வந்து இருந்தது. இட்லி பாத்திரமா இருந்தா இது ஒரே டைம்ல வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சமா செய்யறதுனா ரொம்ப பெஸ்டா தான் இருக்கு. கொஞ்சம் வச்ச உடனே பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து வெந்துருந்தது. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எப்படி வருமோ என்னன்னு தெரியல, கொஞ்சமா தான் வந்து மூணு டைம் போடுற மாதிரி தான் வந்து செஞ்சிருந்தேன். ஆனா அது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சர்க்கரை போட்டு ஏலக்காய்லாம் தட்டி போட்டு சாப்பிட்றப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் இருந்தது. எங்க ஓரவத்தி வீட்டுக்கு பாதி வந்து கொடுத்துட்டு மீதி வந்து பசங்கெல்லாம் உட்காந்து வந்து சாப்பிட்டோம். பத்தவே இல்லை, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டா இருந்தது. என்னடா இது நம்ம ஃபர்ஸ்ட் டைமா ட்ரை பண்ணி இவ்வளவு சூப்பரா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கலாம் போல இருக்கு, செஞ்சு பார்த்துருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா தங்கச்சி தங்கச்சி பையன் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. பாய் சொல்றான்னா வந்து பாய் சொல்லுன்னு அவங்க அம்மா வாயை போய் நோண்டிட்டு இருக்கா. ரெண்டு நாள் தங்கியிருந்தாங்க, நல்லா ஜாலியா இருந்தது. அப்ப வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. வீடியோ பாத்தீங்கன்னா வெறிச்சோன்னு இருக்கும். அவங்க இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்லா ஜாலியா ஓடிக்கிட்டு நாய்க்குட்டி தூக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ஜாலியா இருந்துட்டு டைம் போனதே தெரியல. ஊருக்கு கிளம்பிட்டாங்க, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இதோட அந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு எப்பவும் போல ஒரு விஷ் மட்டும் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு சுலோச்சனா சிஸ்டரோட அக்கா பொண்ணுக்கு வந்து ராகவிக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ராகவி. அடுத்ததா பத்மா சிஸ்டரோட பையனுக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. பேர் வந்து சொல்லவே இல்லை. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ப்பா, எப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதோட இந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.